வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லது அப்படின்னா என்ன? நம்ம அன்றாடம் சொல்கிறோம், இது உனக்கு நல்லது, இது எனக்கு நல்லது, இது ரொம்ப செஞ்சீங்கன்னா உனக்கு நல்லது நடக்கும், இப்படிலாம் சொல்கிறோம். அந்த நல்லது, நல்லவர்கள், இந்த மாதிரி சில பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்லதுன்னா என்ன? அதாவது எதுவாவது ஒன்று நான் செய்து அல்லது எனக்கு நடந்து அல்லது சுற்றுப்புறத்தில் நடந்து அது எனக்கு வந்து ஒரு சௌரியமான உணர்வை ஏற்படுத்தி அதனால் எனக்கு சில நல்லதுகள் அல்லது ஆதாயங்கள் கிடைக்கும். இப்போ உணர்வை தாண்டி எனக்கு அதனால் சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னும் போது எனக்கு இது நல்லது. எனக்கு அதை யார் செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் நல்லவங்க. இது ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு வந்து நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும், அதை வந்து யார் செய்கிறாங்களோ அவங்கள நாம் நல்லவங்கன்னு சொல்கிறோம். நல்லது செய்கிறவங்க எல்லாமே நல்லதாக இருக்குமா? இங்கே தான் வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும். இப்போ நல்லது அப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ என்னை வந்து ஒரு நல்ல டாக்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் செய்யறது நல்லதாக இருக்கும். இந்த நல்லதாக இருக்கும் அப்படின்றதுல பல விதங்கள் அடங்கி இருக்குது. அவர் ரொம்ப நல்ல டாக்டரு, இப்போ போய் காசு கொடுக்காட்டினாலும் இன்னும் கொஞ்சம் லேட்டாக கொடுத்தாலும் வாங்கிக்குவார், அதுவும் நல்லதில்லை. அவர்கிட்ட போய் இருந்தால் என்னுடைய வியாதி குணமாகும். இவர் நல்ல ஆசிரியர், ஏன்னா அவர் சொல்லி கொடுக்கறது எனக்கு நல்லா புரியும், எனக்கு புரியலைன்னா கூட சொல்லி கொடுப்பாரு. இவர் நல்ல ஆஃபீஸர், ஏன் அப்படின்னா நான் லேட்டாக வந்தால் கூட திட்ட மாட்டார். அதாவது எனக்கு எது நல்லது செய்கிறாங்களோ, எனக்கு எது நல்லது கஷ்டத்தை கொடுக்காம இருக்குதோ அதெல்லாம் நான் நல்லதுன்னு நினைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ நல்லது அப்படின்னா இதனால், இந்த காரியத்தினால எனக்கு எந்த விதமான சங்கடங்களும் தொந்தரவுகளும் அல்லது சில கஷ்டங்களும் வராமல் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் நல்லது.
அதே சமயத்தில் இது வந்து என்னுடைய உயர்வுக்கு வழிவகுக்கும், என்னுடைய மேம்பாட்டுக்கு இது வந்து வழிவகுக்கும் அப்படின்னு நினச்சோம்னா இன்னும் நல்லது. இதை எது செய்யுதோ அதெல்லாம் எனக்கு நல்லது, இது எது கொடுக்குதோ அதெல்லாம் எனக்கு நல்லது. நீங்கள் இன்னும் சில பேர் பார்க்கலாம், சாமி கும்பிட்றதுக்கு கூட இது நல்ல இடம், இது நல்ல கோயில், இந்த கோயிலுக்கு நல்ல கூட்டம் வருது, இப்படிலாம் கூட சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே போனால் எனக்கு ஏதோ ஒன்று நடக்குது, நடந்ததுனால அது எனக்கு நல்லது. இது அப்படியே இன்னும் தாண்டி இந்த கலர் சட்டை போட்டால் எனக்கு நல்லது நடக்குது, அதனால் இது எனக்கு நல்லது. நான் இந்த பக்கம் தலை வச்சு படுத்தேன்னா என்னால் நல்லா தூங்க முடியுது, அதனால் எனக்கு இது நல்லது. இன்னாரை பார்த்துட்டு போனால் எனக்கு இது நடக்குது, அதனால் எனக்கு இது ஒரு நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது மனிதனுடைய பிஹேவியர் அனைத்துமே முதல்ல எனக்கு ஏற்படுற ஆதாயங்கள் மூலமாக, எனக்கு ஏற்படுத்துகிற கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் மூலமாக, அதுக்கப்புறம் எது எது இதெல்லாம் எனக்கு கிடைக்குதோ அதெல்லாம் எனக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடியது. அது நடக்கும்போது சுற்றுப்புறத்தில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் எனக்கு நல்லதை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் எது எதெல்லாம் எனக்கு வந்து இதெல்லாம் கொடுக்கும்போது இல்லாமல் இருக்குதோ அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் எனக்கு நல்லது நடக்கும். இப்படி பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனசு கற்றுக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் அது பரவலாக்கப்படும், அதுக்கப்புறம் அது பொதுவாக்கப்படும். இப்படியே ஜென்ரலைசேஷன் ஆகி அப்புறம் சிம்பிளைசேஷன் ஆகிடும். அதாவது நல்லதுன்றது எனக்கு ஏற்படுற அனுபவத்தின் மூலமாக தான் வருது. அதே சமயத்தில் இது நல்லதா அப்படின்றத ஃபஸ்ட்டு எடுத்த உடனே முதல்ல உணர்வு, முதல் முதல்ல எனக்கு ஏற்படுற உணர்வு இருக்கு இல்லையா, ஃபீலிங்ஸ், எனக்கு ஏற்படுற சில அனுபவங்கள், அதை வச்சு தான் நான் வந்து இது நல்லது நல்லது இல்லைன்னு முடிவு பண்ணுறேன். இதெல்லாம் வந்து பழகிக்கிட்டு இருக்கும்போது, கற்றுக்கொண்டு இருக்கும்போதே அடுத்தது வந்து அறிவு வரும். இது உண்மையிலேயே உனக்கு நல்லதா, இவர் உண்மையிலேயே நல்லது செய்கிறாரா, இது உண்மையிலேயே உனக்கு வந்து நல்ல நன்மை பயக்குமா, இது வந்து ஓரளவுக்கு தான் வரும். இப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது பாருங்க, யார் நல்ல மாமா, யார் சாக்லேட் வாங்கி கொடுக்குறாரோ, யார் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாரோ, யார் வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்களோ அவங்க நல்லவங்க, அவங்கள தான் அவங்களுக்கு பிடிச்சி போகுது. ஏன்னா அவங்க தான் அந்த உணர்வுகளுக்கு ஒரு தீனி அளிக்கிறாங்க. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் உனக்கு உடம்புக்கு கெடுதல், அதனால் நீ இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் உன்னுடைய படிப்புக்கு கெடுதல், அதனால் நீ இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் உன்னுடைய முன்னேற்றத்துக்கு கெடுதல், அதனால் இதெல்லாம் நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது இவங்க நல்லவங்க, அவங்க கெட்டவங்களா மாறிடுறாங்க. இப்போ புரியுதா நல்லதுன்னா என்னன்றது? நல்லதுன்றது முதல்ல என்னுடைய உணர்வுகளுக்கு தீனி போடுது. நான் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் போதைப் பொருளுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்கள கேட்டு பாருங்க, அது நல்லது அப்படின்னு அவருக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு அது நல்லது இல்லைன்னு நல்லாவே தெரியும். அந்த பேக்கெட்லேயே எழுதியிருக்குது நல்லது இல்லைன்ட்டு, இருந்தாலும் எனக்கு நன்மை பயக்குது. அதாவது உணர்வுகள் வந்து எப்பயுமே மேலோங்கி நிற்கும். அறிவு வந்து பகுத்து பார்க்கும். அறிவு சொல்கிறபடி நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. ஆனால் வாழ்க்கையில் போர் அடிக்கும். உணர்வு தான் தேவை, அடிப்படை தேவைன்றது உணர்வு சம்பந்தப்பட்டது. அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிறது தான் அறிவு. இந்த மாதிரி என்னுடைய உணர்வுகளுக்கு எது எது இதெல்லாம் தீனி போடுதோ, எது எதெல்லாம் அதை சந்தோஷப்படுத்துதோ அதெல்லாம் நான் நல்லது, அதெல்லாம் எனக்கு நல்லவை, அதெல்லாம் கொடுக்குறவங்க நல்லவங்க. இது மாதிரி நம்ம எனக்கு நல்லது எதுன்னு நான் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ என்னுடைய உணர்வுக்கு நல்லது எதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நெடுநாளைய அளவுக்கு, அதாவது இமீடியட் இன்னைக்கு எனக்கு நல்லது பயக்கிறது ஒன்று, அதுக்கப்புறம் நெடுநாளைக்கு நல்லது பயக்கிறது ஒன்றுன்னு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கணுமா? எவ்வளோ நல்ல சமாச்சாரங்கள், சந்தோஷமான சமாச்சாரங்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் இன்றைக்கே நான் அனுபவிக்கக்கூடாதா? அதெல்லாம் நான் இன்றைக்கே அனுபவிச்சிட்டேன் அப்படின்னா நெடுநாளைக்கு நான் அனுபவிக்க முடியாது. பிற்காலத்தில் அது என்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வராமல் போயிடும். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுதான் நல்லது, இதுதான் நல்லது இல்லைன்னு நான் நினைக்க ஆரம்பிக்கிறேன். இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு கொஞ்சம் நாம் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சோம்னா பின்னால் அது நெடுநாளைக்கு எனக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. நன்மைனா என்ன? திருப்பியும் சௌரியத்தை கொடுக்கறது தான். அதாவது இமீடியட், உடனடியாக இன்னைக்கு அந்த க்ஷணமே நான் அதை சந்தோஷத்தை அனுபவிக்கணும், நல்லா இருக்குன்ற உணர்வை ஏற்படுத்தணுன்றதை விட நெடுநாளைக்கு எனக்கு எது அந்த உணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லி அறிவு சொல்லுது. முதல்ல உணர்வு பூர்வமாக எனக்கு நல்லா இருக்கு, அதை செய்யறதெல்லாம் நல்லா இருக்கு, அதை கொடுக்குறவங்கெல்லாம் நல்லவங்க, நான் லேட்டாக வர்றது எனக்கு சந் சௌரியத்தை கொடுக்குது, அதை யார் பாதுகாக்கிறவங்களோ அவங்க நல்லவங்க. ஃப்ரெண்ட்ஸுனாலே நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்? நான் செய்யறதெல்லாம் ஏற்றுக்கணும், நான் சொல்கிறதெல்லாம் அங்கீகரிக்கணும், நான் சொல்கிறதெல்லாம் அப்ரூவ் பண்ணணும், அப்போ தான் நீ ஃப்ரெண்டு. இதை பகுத்து பார்த்து சொன்னேன்னா உடனே நீ விரோதி ஆயிடுற, நீ செய்யறது சரியில்லை. அதாவது ஒரு சராசரி லெவலில், ஒரு அடிப்படையான லெவலில் எனக்கு நல்லதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், நல்லது பயக்குன்னு நம்புகிறேன். அடுத்தது அறிவுன்னு ஒன்று வரணும். ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் எனக்கு இதெல்லாம் நல்லதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கலாம். நெடுநாளைக்கு இங்கே தான் நம்ம அறிவு வந்து வரணும். அதுக்கு தான் மனசில் வந்து முதல்ல உணர்வு, அப்புறம் எண்ணங்கள், அப்புறம் அறிவு. இந்த அறிவு வந்து பயன்படுத்தி இது எனக்கு உண்மையிலேயே நன்மை பயக்கக்கூடியதா, இப்படி பண்ணும்போது உங்கள் மனசு உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வருது.
அதனால் எனக்கு எது எது நல்லதுன்னு சொல்லி நான் முடிவு பண்ணணும். எனக்கு சௌரியம் பண்ணக்கூடியது, இல்லது சீக்கிரமாக என்னை ஒரு வெற்றிக்கு அடையக்கூடியது, சீக்கிரமாக என்னை ஒரு வெற்றிக்கு அழைச்சிக்கிட்டு போகக்கூடியது, போகக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாரும் எனக்கு நல்லவர்கள்னு ஆரம்பத்தில் தோணும். ஆனால் இது உண்மையிலேயே நெடுநாளைக்கு நிலைச்சி நிற்குமா? நெடுநாளைக்கு இது ஸ்திரமாக இருக்குமா? நெடுநாளைக்கு எனக்கு இது பயன் தரக்கூடியதான்னு அறிவு உபயோகப்படுத்தணும். அதனால் முதல்ல உணர்வுகள் சொல்லி அதுக்கப்புறம் அறிவும் பகுத்து பார்த்து இவர்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாமே நமக்கு நல்லதாக தோணும், அல்லது நல்லதெல்லாம் எனக்கு நல்லதாக தோணும். இது இல்லாதனால தான் நல்லது கெட்டதாகவும் கெட்டது நல்லதாகவும் எனக்கு தோற ஆரம்பிக்குது. இதை நாம் புரிஞ்சிக்கணும். நாம் சில விஷயங்கள் சொல்லும்போது, கேட்கும்போது அல்லது கிடைக்கும்போது இன்னைக்கு நல்லா இருக்குன்றதை விட என்னைக்கு நல்லா இருக்குமா, இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மனசை நாம் நல்லா புரிஞ்சுக்குவோம். புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.